நண்பர்களே, எல்லாம் வல்ல ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியர் நீலமேக சுவாமி ஒரே சில சின்ன கருத்துக்களை என் மனசில் உள்ளதை நான் சொல்லலை, மறுபடியும் அதே தான் சொல்கிறேன். இறைவன் என்ன சொல்கிறாரோ, இந்த டேபிளில் உட்காந்துட்டு இந்த கோலை பிடிச்சாலே அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வந்து நான் வந்து சொல்கிறது. இதை வந்து நேரடியாக டெய்லி வந்து தினசரி காவல் தெய்வங்கள், காவல் தெய்வம்னா தெரியும். ஒவ்வொரு ஊர் நுழைஞ்சோடனே ஒவ்வொருக்கும் ஒரு தெய்வம் இருக்கும். அது சம்மந்தமாக தினசரி வீடியோ வெளியிட போகிறேன். காணொலிகள் எல்லாமே வந்து ஆதாரப்பூர்வம். அந்தந்த ஊரில் உள்ள ஒவ்வொரு ஸ்தலம் காவல் தெய்வத்தோட பூர்வீகம், அது எப்படி வந்தாங்க, அவங்க என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க, அவங்கள என்னென்ன செய்கிறாங்கிறத தினசரி உங்களுக்கு வீடியோவாக பதிவு செய்ய விட போகிறேன். அதனால் எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் வந்து கமெண்ட் அதிகமாக கொடுங்க. என்னன்னு ஏன்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறது என்னன்னு கொடுங்க. அடுத்தது கமெண்ட்டில் வந்து உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்கள். இந்த கூட்டு பிரார்த்தனையை பற்றி உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல. நான் உங்களுக்காகவும் எனக்காகவும் வேண்டிக் கொள்கிறேன். நான் வேண்டும் போது உங்களையும் சேர்த்து வேணா எனக்கும் பலன் கிடைச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கும் பலன் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதனால தான் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன். என்னடா சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறானே யூடியூப்பில் பெரிய ஆள் அப்படிலாம் கிடையாது. முதல்ல என்னையை நான் நம்பினேன், என்னையை நம்புகிறேன், என்னையோட என்னோடய குபேர கணபதியை நம்புகிறேன். இறைவன்கிறது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று தான். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தெய்வம். அது வந்து ஆக மொத்தம் எல்லாம் சேர்ற இடம் ஒன்று தான். அதில் எந்த மாற்றம், பிரபஞ்சத்தில் எல்லாம் ஒன்று தான். நம்பிக்கை தான் முக்கியம். உங்களுக்கு இப்போ எனக்கு குபேரன் நான் என்ன சொல்கிறாரோ அதை சொல்கிறத நான் செய்ய வரேன். அது நடுவில் வார்த்தைகள் பிறழுது. அதனால் வந்து தவறு எதாக இருந்தாலும் வந்து இறைவனால் என்ன வந்து நீங்கள் பிழையை திருத்தி ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்புறம் அதனால நாளிலேருந்து உங்களுக்கு வந்து டெய்லி சிறப்பான, அதாவது யாருமே சொல்ல முடியாது, நான் எல்லாமே நேரடியாக என்ன அனுபவமாக சொல்கிறேன். நான் புத்தகத்தை சொல்கிறேன். ஒவ்வொரு கோவிலாக இனிமேல் வாய்ப்பு கிடைச்சா ஒவ்வொரு காவல் தெய்வத்தையும் போய் பார்க்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை அமைஞ்சாலும் கண்டிப்பாக போய் பார்ப்பேன். பார்த்து அவங்கள வணங்கிட்டு வருவேன். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் முடிஞ்ச வரலும் எல்லோரும் பாருங்கள். அவங்கவுங்க ராசி நட்சத்திரம் எல்லாத்துக்கும் வந்தாப்புல அந்தந்த குலதெய்வம் காவல் தெய்வம் எல்லாத்தையும் வேண்டிங்க. மெயின் குலதெய்வம், குலதெய்வத்தை விட்றாங்க. குலதெய்வம் எப்போ வந்து நீங்கள் பார்க்கணுன்னாலும் உங்களுக்கு கனவுல வந்து துரத்தும். எதுக்காக எப்படி சொல்கிறேன்னா, குலதெய்வம் தான் வந்து நம்ம முன்னோர்கள் வழிபட்ட இடம். அதனால் வந்து குலதெய்வத்தை மட்டும் தயவு செய்து விடாதீங்க. அது ரொம்ப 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 அவசியம். குலதெய்வம் தெரியாதவங்க உங்கள் பங்காளிகளை கேட்டுங்க, உங்கள் பெரியவங்களை கேட்டுங்க. அப்படி இல்லையா ஒரு அம்பாலை, ஒரு ஓம் சக்தி அம்பாலை நினச்சி வருஷத்துக்கு 2 முறை, முடிஞ்சால் 2 முறை, இல்லைன்னா ஒரு முறை நல்லா செஞ்சுட்டு வாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்கவுங்க வந்து உங்கள் வீட்டில் வந்து இருப்பாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க வந்து அடுத்த அந்தாண்ட கண்ட துஷ்ட தேவதைகள் மற்ற ஓமல், உச்சரிப்பு, புச்சரிப்பு, என்னது அதான் ஓமல், பில்லி, சூனியம் இதெல்லாம் வந்து உள்ளார நெருங்க விடாமல் பண்ணுவாங்க. நாம் கும்பிட்றது நமக்காக தான், நல்லா தெரிஞ்சுங்க. சுயநலம் கடவுள் வழிபாட்டில் வந்து அவசியம் சுயநலம் தேவை. சுயநலம் இல்லைன்னா வந்து கடவுள் வழிபாட்டில் இது பண்ண முடியாது. அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னு கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன முடிவு எடுக்குது, நீங்கள் தான் கடவுளுக்கு அடுத்தபடியாக நினைக்கிறீங்க. இதை ஏன் நான் சொல்ல வரேன்னா, நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு நானே என்னோட தப்பு பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வயசாகி போனதோடு தான் ஒவ்வொன்று ஒன்றா கற்றுக்க கற்றுக்க ஒவ்வொரு அனுபவம் ஏற்பட்டிருக்கு. முன்னாடி பண்ண தப்பை வந்து எனக்கு தெரிஞ்சவங்க யாரும் காணொலியை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க யாரும் தப்பு பண்ணக்கூடாது. இன்றைக்கி ஈஸியாக செய்யலாம், நாளைக்கு விளையாட்டாக செய்கிறது வினையாக கூட போகும். இதெல்லாம் வந்து பழமும் நிறைய சொல்லியிருக்காங்க. பழைய பழைய மொழியை நம்ம யார் கேட்குறோம், நம்ம யாரும் கேட்கறது கிடையாது. எல்லாம் ஒரு ஆண்டு அனுபவித்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வரும்பொழுது தான் நமக்கு அது என்னன்னு தெரியுது. இப்போ நீங்களும் நிறையா பார்ப்பீங்க, நிறையா பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா நவீன கால உலகில் வந்து எல்லாம் கர்ம வினைக்கு ரொம்ப அடிபடுறாங்க, பாவம். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிவியை திறந்தால் கஷ்டமாக இருக்குது. நல்லா படித்து கிடிச்சு நல்லா வேலைக்கு போய்ட்டு அந்த டைமில் இதே மேலே ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று ஆகிடுது. அதனால் இறைவன் நம்புங்க, முடிஞ்ச வரலாம் அன்னதானம் செய்யுங்க. உங்கள் மனசார 4 பேருக்கு நல்லது செய்யுங்க. தயவுசெய்து செய்கிறத கோயிலுக்கு செய்யுங்க, அடுத்தபடியாக நல்லது செய்யுங்க, ஆனால் செய்யுங்க. ஏன்னா இறைவன் வந்து உங்களோட தலைக்கு வர தலைப்பையோட போகுது. அது உண்மையான நிதர்சனமான உண்மையான சத்தியமாக சொல்கிறேன். நான் நிறைய இடத்துல பாதிக்கப்பட்ட நேரத்தில் அந்த நேரத்தில் குபேர கணபதியே அங்கே வந்திருக்கார். என்னோடய அனுபவம் வந்து திருப்பதி போகிறப்பே பயங்கரமான ஒரு அனுபவம். நான் அதை அடுத்த வீடியோ சொல்கிறேன். நாளையிலேருந்து காவல் தெய்வ சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோ பதிவு டெய்லி போடலான் இருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னோடய காணொலி உங்களுக்கு நேரடியாக கிடைக்கணும். அதை வந்து ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன முடிவு எடுக்கணும் அது சிறப்பாக அமையுங்க. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கொண்டு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.